சொல்லு, <laughs> வித்தியாசம் தெரியல.
என்ன சொல்லிட்டு இருந்தோம்?
இன்னைக்கு வந்து நாங்கள் என்னமோ சொன்னேன்.
இல்ல, பொங்கல் வைக்கல, டைம் ஆயி போச்சு. நல்ல நேரத்துக்குள்ள வந்து பொங்கல் வைக்கணும்னு சொன்னாங்க.
ஆமாம்,
நாங்க அங்கிருந்து வர்றதுக்கும் அப்புறம் இங்கேயுமே வந்துட்டு எங்க அண்ணி சமையல் வேலை பார்த்துட்டு இருந்தாங்காட்டி லேட் ஆகி போச்சு.
லேட் ஆயிடுச்சு.
நாளைக்கு கம்பல்சரி மாடு இருக்காங்கட்டி நம்ம வீட்டுல மாட்டு பொங்கல் கண்டிப்பா வச்சிருவோம்.
அது கண்டிப்பாக வச்சுருவோம்.
வச்சிருவோம்.
காயத்ரியோட பொங்கல் ட்ரெஸ் எப்படிக்குன்னு சொல்லுங்கள். ஆமாம், இது இப்போ தான் ஓடுற புதுசு தானே,
ஆமாங்க, இப்பதான் போடுறேன்.
நானும் சொல்றேன்.
சூப்பராக இருக்குது. உட்காரு பக்கத்தில்.
வாங்க.
நான் தான் தலையும் கூட சீவல. வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
தை தை. ம்
தமிழர் திருநாளாம் தைப்பொங்கல் ரொம்ப விமர்சையாக கொண்டாடுங்க. இது வந்து ரொம்ப முக்கியமானது. ஏன்னா உழவருக்கு நன்றி செலுத்துகிற விதமாகவும் மாடுகளுக்கு நன்றி செலுத்துகிற விதமாகவும் நாளைக்கு இருக்கு.
ஆமாம்.
இன்னைக்கு வந்து சூரியன் பொங்கல்.
ம்
இன்னும் மீண்டும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், தை திருநாள் வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
நிறைய பேர் வந்து விடிய காலையிலேயே பொங்கல் வச்சுருவீங்க, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே.
ஆமாங்க, சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடி.
அதுதான் முக்கியமாக வைப்பாங்க.
ஆமாங்க. அப்புறம் ஒரு சிலர் சூரியன் உதயம் ஆகுறப்ப போய் கல்லு கூட்டி வைப்பாங்க.
ஒரு சிலர் நல்ல நேரத்தில் வைப்பாங்க. ஆமாம், அந்த மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி தான் வைக்கலான்னு ஆசைப்பட்டேன். சரி,
ஆனால் நான்
ஆமாங்க, இந்த வருஷம் வந்து
நேற்று அவங்க
வந்து ப்ரமோஷன் விஷயமா நாங்கள் கோயம்புத்தூர் போயிட்டு அங்கேயே மகன் வீட்லேயே தங்கிட்டு இப்போ
நேற்று போய் அலைஞ்சிட்டு வந்துட்டாங்களா
அது என்ன பண்ற?
லேட்டாக வந்தால் பிள்ளைக்கு ஏகப்பட்ட ஒர்க்குங்க. இந்த வீட்லேயே தான்
ஆமாங்க.
நேற்று.
குப்பை மண்டி கிடக்குங்களா, எல்லாம் க்ளீன் பண்ணி நேற்று நைட்டு வரைக்கும் பெண்டை கழண்டுருச்சு, அவ்வளோ வேலை
ம் அதனால் டயர்டாகி போய் இங்கே வந்து ஏதோ வேலையை முடிச்சிருப்போம்.
நேத்து நாங்க அங்க போகல அப்படின்னா மாமா இங்க கூட்டிட்டு வர சொல்லியிருப்பாங்க. இங்க வந்து ரெண்டு பேரும் வேலை செஞ்சிருந்தோம்னா அவங்களுக்கு தெரிவிச்சிருக்காது. ஒரே ஆளே எல்லாம் பண்ணவுமே
நான் இன்னொன்று என்ன நினச்சேன், சரி அங்கேருந்து அவங்க வர்றதுக்கு லேட் ஆகுமென்மோ பொங்கல், சரி நாளைக்கே இங்கே வச்சுக்கலாம், ஏன் அவசர அவசரமாக வைக்கணுன்ட்டு விட்டுட்டேன்.
அவசர அவசரமா
இருந்தாலும் பட் இன்னைக்கு வந்து நாங்கள் சூரியன் பொங்கல் இங்கே எப்பவுமே வைக்க மாட்டோம். மாடு வாங்கினதுக்கப்புறம் மாட்டு பொங்கல் தான் கொண்டாடிக்கிறோம்.
ஏதாவது ஒரு நாள் வச்சா போதும்ல.
அந்த வீட்டில் போய் சூரியன் பொங்கல் இன்னைக்கு வைக்கலான்ட்டு இருந்தோம்.
ம் வைக்க முடியல.
சப்போஸ் ஆனால் அது வைக்க முடியாமல் போச்சு.
ஆமா, அடுத்த தடவை கண்டிப்பா சிறப்பா
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ்,
வாங்க சாப்பிடலாம்.
செஞ்சிருவோம்.
எல்லாரும் வாழை இலையில சாப்பிட்லான்னு இலைய எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு.
ஆமாங்க,
இளவரசன் சார் வந்து எங்கே போனாருன்னு தெரியல. அவர் வந்து இன்னும் காணோம், ஃபோன் பேசிட்டு
ஆமாங்க,
ஆமா,
நின்றுட்டு போராட்டக்குது.
ஆமாங்க,
வந்ததுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட வேண்டியதுதான். இப்போ
ஆமாங்க,
இன்னைக்கு உங்க வீட்டுல பொங்கல் Special என்னன்னு மறக்காம எல்லாரும் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.
குழந்தைகளுக்கு
யாரெல்லாம் வீட்டுல இன்னைக்கு பொங்கல் வச்சீங்க, நாளைக்கு பொங்கல் வைக்கிறீங்கன்னு சொல்லுங்க.
ஆமாங்க.
மேக்ஸிமம் இந்த மாதிரி சாம்பார் பொரியல் இப்படி தான் செஞ்சுருப்பாங்க. வடையெல்லாம் செஞ்சுருப்பீங்க, வடை பாயாசம். நாங்கள் சாயந்தரம் தான் செய்யணும்.
ஆமா, நாங்க சாயந்தரம் செஞ்சோம். இதுக்கே இவ்வளவு
நாங்கள் கண்டிப்பாக வடை பாயாசம்
12
நேரம் ஆயிடுச்சு.
புதினா தலையெல்லாம் போட்டு கமகமக்கும் வடை இன்னைக்கு பருப்பு வடை செஞ்சே தீரணும்.
மணி ஆயிடுச்சு. ஆமாம்.
ஆமா,
ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
அனைத்து சப்ஸ்கிரைபரும் நல்லா இருக்கணும்.
பாய். வாங்க அனைவருமே சாப்பிட்லாம்.
சாப்பிடலாம் வாங்க.
தை பிறந்தால் வழி பிறக்குன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி எல்லாத்துக்கும் நல்லதே நடக்கட்டும்.
நடக்கும்,
ம், கண்டிப்பா.
ஓகே, பாய்.
நடந்துட்டே இருக்கும்.
<laughs>
இது இங்க பாரு.
குழந்தையில.